கடைசி செய்தியாக என்னென்னா, இவ்வளோ நாள் ஏதோ அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு ஒவ்வொரு விஷயமா செய்திகளாக நம்ம படித்தோம். இப்போ இந்த ஒரு செய்தி மட்டும் கொஞ்சம் ஆறுதலை கொடுக்கிறது. அந்த ஆறுதலை கொடுத்திருப்பவர் அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வாசா. அவருடைய பல முன்னெடுப்புகளை நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பாராட்டி இருக்கிறோம். அப்படி ஒன்றுன்னா, அவர் ஒரு பக்கம் வந்து என்க்ரோச்மெண்ட் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்காரு. Is following the footstep of Yogi Adityanath. புல்டோசரை வச்சு இல்லீகலாக என்க்ரோச் பண்ணிக்கூடியவங்களை, குறிப்பாக எல்லைப்புற மாவட்டங்களில் இருக்கிறவங்களெல்லாம் அவர் அப்புறப்படுத்தி கொண்டு இருக்கிறார். பங்களாதேஷிக்கள் அந்த அளவிற்கு உள்ளே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அவங்கள எல்லாம் தரம் பிரித்து அவர்களை வெளியே அனுப்பக்கூடிய அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இந்துக்களுக்கு பல இடங்களில் வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. கவர்மெண்ட்டு ஒவ்வொரு ஈச் இண்டிவிஜுவலுக்கும் போய் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒரு புகாராக வந்ததுன்னா சில விஷயங்கள் பண்ணலாம். சரி, இப்போ என்ன அவர் பண்ணியிருக்கார் அப்படின்னா, முதல்ல நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸு பிஸ்டலோ ஏதோ ஒன்று வச்சுக்கணுன்னா நீங்கள் மாவட்ட கலெக்டரை சந்தித்து உங்களுக்கு என்ன த்ரெட்டு இருக்குது என்ன இதெல்லாம் பார்த்து கொடுத்து அதுக்கு லைசன்ஸ் நீங்கள் வாங்கணும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ரெனியூவல் பண்ணணும். இப்போ இது போல் நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லலாம் வந்து கால் கடுக்கெல்லாம் நிற்க வேண்டாம். ஆன்லைனில் இதற்காகவே ஒரு போர்ட்டல் நாங்கள் தயார் பண்ண போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பிற்காக ஹார்ம்ஸ் வேணும்னா you can apply அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
எங்க ஊர் பக்கத்துல கிராமத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, யார் வந்து தைரியமா இருக்கானோ அவனை பார்த்து சரியான ஆம்பளைடா அப்படிம்பாங்க. அதாவது நீங்க ஆம்பளையா பிறந்தா மட்டும் ஆம்பளை கிடையாது, யாருக்கு அந்த நெஞ்சுறுதியும் வீரமும் இருக்கிறதோ, தைரியம் இருக்கிறதோ, பயப்படாத தன்மை இருக்கிறதோ அவன் தான் ஆம்பளை என்று கிராமத்துல இன்னும் கூட பல கிராமங்கள்ல சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு சீஃப் மினிஸ்டர் தான் ஆம்பளையா எனக்கு தெரியுது. அதுல கூட வந்து பார்க்கும்போது ஒரு ஸ்டெப் முன்னாடி நம்ம அஸ்ஸாம் சிஎம் வந்துடுறாரு. அதனால அவர் செய்த செயலை பாராட்டுறேன். இது எப்படி நம்ம பார்க்கணும்னா, நான் வந்து ஹிஸ்டரிக்கு போறேன். சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி தான் நாடு பிரிவினை அடைவது முன்னாடி, சுதந்திரம் என்று சொல்கிறோம், பிரிவினைக்கு முன்னாடி ஜின்னா வந்து டைரக்ட் ஆக்ஷன் டே, நீங்க வந்து தனியா இந்தியா பாகிஸ்தான் என்று ரெண்டு நாடாக பிரித்து முஸ்லிம்களுக்காக தனி நாடு கொடுக்காவிட்டால் நாங்கள் நேரடி நடவடிக்கைகளை இறங்குவோம் அப்படின்னா, சரி என்ன பண்ண போறாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, எங்க கூடுவாங்க, கத்துவாங்க, நம்ம இப்படிதான் நினைச்சிட்டு இருப்போம். எல்லாம் அசால்ட்டா இருந்தாங்க. கல்கத்தால நவகாளி என்ற இடத்துல பெரிய கலவரம் வெடிச்சது. அந்த கலவரம் வெடிச்ச பிறகு அடுத்து ஆகஸ்ட் மாசம் 16, 17 கல்கத்தா நகரம் முழுக்க வெறியாட்டம் ஆடினாங்க. அங்கங்க பாக்குறவங்கள வெட்டி வெட்டி கொன்னு குவிச்சாங்க. பெண்கள்லாம் வந்து கூட்டா கற்பழிச்சாங்க. பல இடங்கள்ல ஒரு கிணத்துல, ஒரு பாழடைஞ்ச கிணறு, பெரிய அந்த தோட்ட கிணறு, அந்த தோட்ட கிணறு முழுக்க வந்து கற்பழிக்கப்பட்ட பெண்கள் அங்க இருக்காங்க. பல பேர் தங்க உயிரை காப்பாத்திக்காத கிணத்துல போய் உளுந்து பல நூற்றுக்கணக்கான பெண்கள் குதித்து செத்து போயிருக்காங்க அங்க.
அதை பார்க்கறதுக்காக காங்கிரஸுடைய தலைவர் ஆச்சாரிய கிருப்பலானிங்கிறவர் போறார், அவருடைய மனைவி கூட போறாங்க.
அவங்க போறப்பே விஷத்தை எடுத்துட்டு தான் போறாங்க.
அதுதான் சொல்ல வந்தேன், விஷத்தை எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா எனக்கு பாதுகாப்பு இருக்குமா தெரியாது. காங்கிரஸுடைய அந்த காலத்துல மிக உயர்ந்த தலைவருடைய மனைவிக்கே அந்த நிலை என்று சொன்னால், எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சாதாரண மனிதன் ஆம்டா இருந்தாதான் அவனுக்கு பாதுகாப்பு, எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி வெறியாட்டம் ஆடுறாங்க, போலீஸ் ஒண்ணும் கிடையாது, யாரும் ஒண்ணும் போல, கவர்மெண்ட் கண்டுக்கல. ஏன்னா இவ்வளவு பெரிய என்ன பண்றது தெரியல, எல்லாருக்கும் முழிக்கிறாங்க. அப்ப கோபால் பத்தா என்ற ஒருத்தர் கசாப்பு கடை வச்சிருக்காரு. அவர் உடனே பாக்குறாரு, 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் 18ஆம் தேதி எல்லா அங்க உள்ள மற்ற ஹிந்துக்கள்லாம் போய் பார்த்து என்னென்ன கத்தி இருக்கா, வாள் இருக்கா, அரிவாள் இருக்கா, என்னெல்லாம் எடுன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான ஒரே நாள்ல தயார் பண்றாரு. 2 நாள் இந்துக்கள் வெட்டப்படுகிறார்கள், யாரும் கண்டுக்கல. 18ஆம் தேதி இவர் போறாரு. அதுக்கப்புறம் 3 நாட்கள் ஹிந்துக்கள் வந்து அதுக்கடுத்த 19ஆம் தேதி ஹிந்துக்கள் தன்னை தற்காத்துக் கொள்கிறார்கள். முஸ்லீம் அட்டாக் பண்ண வரான், ஒவ்வொரு ஏரியா வரான். இந்த பகுதி வந்து கோபால் பத்தா தயார் பண்ணிட்டார், நூற்றுக்கணக்கான பேரை தங்களை தற்காத்துக் கொள்கிறார்கள். 20, 21 திருப்பி தாக்குகிறார்கள். ஓட ஓட போய் ஐயோ ஐயோ என்ன உற்று உற்று இல்ல காந்திட்டு போய் ஒண்ணு பண்றாங்க. அந்த கோபால் பார்த்தா ஆள் எல்லாம் வச்சுங்க வெட்டுறான், குத்துறான், கொல்றான், அவன் நிறுத்த சொல்லுங்க. காந்தி எங்கிருந்து வந்தார்? கல்கத்தாக்கு வந்தார். கோபால் பார்த்தா, கோபால் பார்த்தா உன்னுடைய ஆயுதங்களை சரண்டர் பண்ணிட்டு இங்க நீ வந்துரு, ஆயுதத்தை கீழே போட்டுரு, நான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிறேன். முடியாதுன்ட்டார். இந்த ஆயுதங்கள் தான் எங்கள் பகுதியிலே எங்களுடைய பெண்களுடைய மானத்தை காப்பாற்றியது. பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஹிந்துக்களை உயிரோடு காப்பாற்றிய இந்த ஆயுதங்கள் தான். மாட்டேன். அப்ப ஒவ்வொரு ஹிந்துவும் they are unarmed, unprepared. ஆனால் every Muslim is armed and prepared. இது அன்றைக்கு சரி இன்றைக்கு சரி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்து வீட்டுல முஸ்லீம் வீட்டுல எனக்கு தெரியாது, நான் போய் பார்க்கல என்ன இருக்குன்னு தெரியாது, நமக்கு தெரிய போறது இல்லை, உள்ளே போக போறது இல்லை. ஒரு ஹிந்து வீட்டுல பார்த்தா அந்த காலத்துல குச்சி கிச்சி உலக்க எல்லாம் இருக்கும். ஒரு ஆயுதம்னு வச்சுக்கலாமே, தற்காப்புக்கான ஆயுதம்னு வச்சுக்கலாமே.
தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு அருவாள்னு ஒன்று இருக்கும்.
இப்ப இது இருக்கு. இப்ப அதெல்லாம் எதுவுமே இல்லை, சின்ன கத்தி தான் இருக்கும். நீ மெட்ராஸ்ல வந்தீங்கன்னா அந்த கத்தி கூட இருக்காது, ஏன்னா கட் பண்ண காய்கறியே வாங்கிடுவான். அப்ப ஆயுதமே இல்லாத ஒரு பெரிய சமூகம் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா எப்படி தன்னை தற்காத்துக் கொள்வார்கள்? அந்த ஒவைசி வந்து நான் பாராட்டுறேன். ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, கொடுத்தா நாங்க வந்து எல்லாத்தையும் முடிச்சிருவோம் போலீஸ்.
15 நிமிடம்.
அப்போ ஒரு ஹிந்துக்களுக்கு அப்படியாவது விழிப்புணர்வு வரட்டுமே என்று சொல்லி அவர் வாய் மூலமா கடவுள் நமக்கு சொல்ல வச்சேன் நினைப்பேன் நான். அப்படிதான் அவனை பாராட்டுறேன். அதை நம்ம புரிஞ்சுக்கலையே. அப்போ எந்த ராணுவமோ போலீஸோ ஹிந்துக்களை காப்பாற்றாது, ஆனால் Muslims are prepared and armed என்ற கருத்தை மறைமுகமாக அந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா சொல்லியிருக்காரு அவர். 5 நிமிஷத்துல நான் முடிச்சிருவோம்ப்பா.
அப்ப இதை புரிந்து கொண்டு இவர் செயல்பட்டிருக்கிறார். அதுக்காக நான் சொல்ல வரேன். அதுக்காக இவ்வளவு பெரிய ஒரு பின்னணி சொல்றேன் நான். ஆகவே ஒவ்வொரு ஹிந்துக்களும் குறிப்பாக பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ஸ், அங்க ஏற்கனவே வந்து பங்களாதேஷ் முஸ்லீம் பல பேர் வந்து உள்ள ஆக்கிரமிச்சு அந்த பார்டர்ல இருக்க பங்களாதேஷ் முஸ்லீமா நம்ம நாட்டு முஸ்லீமா எவன் யாருக்குமே தெரியாது, எல்லாம் அப்படியே இன்டர் மிங்கிள்டு, ஒன்றும் தெரியாது. பல இடங்கள்ல ஆக்கிரமிச்சு லேண்டை வீக் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்.
ஹோட்டல்.
ஆனாலும் கூட திருப்பி ஹிந்துக்கள் அங்க போக பயப்படுறான். ஏன்னா இவன்ட்ட ஆர்ம்ஸ் இல்லை, அவன்கிட்ட எல்லா ஆர்ம்ஸ் இருக்கு. அப்ப இதான ஒரே வழி. ஆகவே இவர்களுக்கு ஆயுதத்தை கொடுக்க வேண்டும். இதைத்தான் வீர சாவர்கர் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இரண்டாம் உலக போர் வந்த சமயத்துல எல்லா ஹிந்துக்களும் தற்காத்துக் கொள்வதற்காக ராணுவத்துல போய் சேருங்க. காந்தி என்ன சொன்னார், நாங்க ஹிந்துக்கள் எல்லாம் போக வேண்டாம், ராணுவத்துல சேர வேண்டாம். சாவர்கர் சொன்னார், எல்லா ஹிந்துக்களும் போங்க, நீங்க மிலிட்டரி ட்ரைனிங் எடுங்க, ஹிந்துக்களை ராணுவ மயமாக்கும், ராணுவத்துல ஹிந்துக்கள் மயமாக்கும். இதான் அவர் சொன்ன வார்த்தை. அப்படி போனதுனாலதான் சுதந்திர போர் இந்த 1947 சுதந்திரம் கிடைத்த உடனேயே முஸ்லீம்கள் தாக்குதலை ஓரளவு நம்ம தற்காத்துக் கொள்ள முடிஞ்சது. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த வந்து நான் என்னுடைய பார்வையில சொல்றேன், இந்த அக்னிபத் திட்டம் வந்து தொடர்ந்து செயல்பட்டால் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா ஹிந்து சமுதாயத்துல வரக்கூடிய பல பேர் வந்து ஆயுத பயிற்சி எடுத்து இங்க இருப்பாங்க. ஏன்னா பல பேர் ஆயுத பயிற்சி என்னன்னு தெரியாது. ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் பேர் ஆயுத பயிற்சியோடு இருந்தாங்கன்னா நாட்டுக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான செயலை செய்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்து தெய்வங்கள் எல்லாமே வந்து எல்லாம் ஆயுதத்தோடு தான் இருக்கும். எந்த சாமி வந்து ஆயுதம் இல்லாம இருக்காது. வெறும் கையோட எங்க இப்ப துர்கை எடுத்தா 10 கையில 10 ஆயுதம். விஷ்ணுவை பத்தி பாடுவாங்க. அந்த கடவுளை சொல்லும் போதே அந்த ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய கடவுளே தான் பேசுவோம். வனமாலி, கதி, சார்கி, சங்கி, சக்ரி, ச நந்தகி. கதை, சார்கம் என்கின்ற வில்லு, போர் முழக்கம் எடுக்கக்கூடிய சங்கு, சக்கரம் கழுத்தை வெட்டிவிடும். அப்புறம் வந்து நந்தகி என்கின்ற வாள், இதெல்லாம் வந்து விஷ்ணு வச்சிருக்கார் என்று சொல்லிதான் அப்படிப்பட்ட விஷ்ணுவை வணங்குகிறேன் என்று சொல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல நம்ம சொல்றோம். இதுல என்னன்னா, அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லிட்டே வரும்போது இந்த ஸ்லோகத்தை மட்டும் 3 முறை சொல்லுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லக்கூடிய வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்லோகத்தை 3 முறை சொன்னாலே முழு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்வாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இது அவ்வளவு முக்கியமானது. வனமாலி, கதி, சார்ங்கி, சங்கி, சக்ரீச்சா, நந்தகி என்கின்ற ஆயுதங்களை தரித்திருக்கக்கூடிய பெருமாளை உன்னை வணங்குகிறேன். அப்ப என்ன அர்த்தம்? அந்த ஆயுதம் உங்ககிட்ட இருக்கணும், இருந்தால்தான் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதை இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு ஹிந்துவும் நம்ம இதை கடைபிடிக்கணும், நாடு முழுக்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்பதான் ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு. அதனால அப்பதான் வந்து இந்த அன்ஆர்ம்டு வெர்சஸ் ஆர்ம்டு அந்த ஒரு பேலன்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்கான ஒரு முன்னோட்டமாக இதை நான் பார்க்கிறேன். அவருக்கு நம்முடைய வாழ்த்துகள், வந்தனங்கள்.